இது ஒரு செடன் டைப் கார் தானே அப்படின்னு நினைச்சா அதுதான் தப்பு. இந்த லான்சருக்கு பின்னாடி த ரேலி லெஜண்டுங்கிற பேரே இருக்கு. அப்படியாப்பட்ட ஒரு லெஜண்டரி கார் தான் இது, மிட்சுபிஷி லான்சர். இந்த கார் நைன்டீன் செவன்டி த்ரீல லான்ச் ஆகுது. இந்த கார் மார்க்கெட்குள்ள வரும்போது ஒரு செடன் டைப் கார் மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. ஆனா நாளாக ஆக இந்த காருக்கு ஒரு ஸ்போர்ட்டி லுக் கிடைக்க ஆரம்பிக்குது. இந்த கார் வேர்ல்டு ஃபுல்லா ஃபேமஸ். ஏன் இந்த கார் ஃபேமஸ் ஆனிச்சு அப்படின்னா லான்சர் எவோல்யூஷன் சீரிஸ். இந்த எவோ சீரிஸ்ல வந்த கார் ரேலி ரேஸ்ல பட்டைய கிளப்பிச்சு. அது மட்டும் இல்லாம ஸ்ட்ரீட் கார்ஸ்ல லெஜெண்டாவும் ஆயிடுச்சு. இந்த காரை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த லான்சர் இந்தியால ரொம்பவே பாப்புலர். ஏன் அப்படின்னா ஸ்ட்ராங்கான பில்ட் குவாலிட்டி, அதே சமயம் லோ ஸ்லங் லுக், ஒரு ஸ்மூத்தான டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸை இந்த கார் கொடுத்துச்சு. அதனாலே இந்த காரை ஏகப்பட்ட பேர் வாங்கவும் செஞ்சாங்க. இந்த லான்சர் இந்தியாவில் லான்ச் ஆகும்போது ஸ்போர்ட்டி லுக், அதே சமயம் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி மிக்ஸ் ஆகி தான் வந்திருந்தது. இந்த காரில் ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் அப்புறம் one point six litre petrol engine ஆப்ஷனோட வந்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில டீசல் இன்ஜின் கார்ஸும் வந்திருந்தது. இந்த இன்ஜின் நூறுல இருந்து நூத்தி பதினஞ்சு பிஹெச்பி மட்டும் தான் ப்ரொடியூஸ் பண்ணிச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த கார்ல யூஸ் பண்ண engine one hundred and thirty five newton metre of டார்க்ல இருந்து one hundred and fifty newton metre of torque வரையும் தான் ப்ரொடியூஸ் பண்ணிச்சு. மேனுவல் கியர் பாக்ஸோட வந்த இந்த கார் ஃப்ரண்ட் வீல் டிரைவ் காரும் கூட. இந்த car zero to hundred kilometre per hour பத்துல இருந்து பதினோரு செகண்டுக்குள்ள கிராஸ் பண்ணிச்சு. அது மட்டும் இல்லாம இந்த காரோட top speed one eighty kilometre per hour. Mileage அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த கார் பத்துல இருந்து பதினாலு கிலோமீட்டர் பர் வரையும் கொடுக்கும். இது ரேஸ் கார் கிடையாது, ஸ்மூத் அப்புறம் கம்ஃபர்டபுளான sedan type car. But real ஸ்டோரியே இங்க தான் ஆரம்பிக்குது. Lancer Evo the real beast வெர்ஷன்னா அது இந்த கார் தான். லான்சர் கார்னா சாதா இல்ல, ஒரு பயங்கரமான காருங்கிற பேரை வாங்கி கொடுத்ததே இந்த எவோ கார் தான். இந்த எவோ டர்போ சார்ஜ் இன்ஜினோட வந்தது. அது மட்டும் இல்லாம இது ஒரு ஆல் வீல் டிரைவ் காரும் கூட. இந்த கார் டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டில இருந்து three hundred and horse power வரையும் ப்ரொடியூஸ் பண்ணிச்சு. Zero to hundred kilometre per hour just five second cross பண்ணி மிரட்டி விட்டுச்சு. இந்த காரை என்னதான் ரேலி ரேஸுக்காக ரெடி பண்ணியிருந்தாலும் ஸ்ட்ரீட் அப்புறம் ட்ராக்ல பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் காட்டிச்சு. இந்த லான்சர் அப்படின்னா ஃபேமிலி கார் பாடி, அதே சமயம் சூப்பர் காரோட ஹார்ட்டும் கூட. இந்த காரோட லுக் அப்புறம் இந்த காரோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு இந்த காருக்கு ஏகப்பட்ட ஃபேன் பேஸ் கிரியேட் ஆனது. அது மட்டும் இல்லாம இந்த காரை நிறைய பேர் லைக் பண்ணி வாங்கவும் ஆரம்பிச்சாங்க. அப்படியாப்பட்ட ஒரு லெஜெண்டரி கார் தான் இந்த லான்சர். ஏன் இந்த லான்சர் இவ்வளவு ஸ்பெஷல் அப்படின்னா இந்த கார் பார்க்க என்னதான் ஒரு நார்மல் செடன் மாதிரி இருந்தாலும் இந்த கார்ல ரேசிங் டிஎன்ஏ இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கார்ல யூஸ் பண்ணியிருந்த லோ ஸ்லங் டிசைன் இந்த காருக்கு ஒரு ஸ்போர்ட்டி லுக்கை கொடுத்தது. இந்த ரீசன் ஏகப்பட்ட யங்ஸ்டர்ஸை அட்ராக்ட் பண்ணுது. இந்த காரோட ஹேண்டலிங் ரொம்பவே ஸ்டேபிளா இருக்கும். இந்த காரை ரைட் பண்ணும்போது ரொம்பவே கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு பெட்டர் அப்புறம் ஸ்மூத்தான டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும் இந்த கார். என்னதான் இந்த கார் ஒரு ஃபேமிலி கார் பாடி டைப்ல வந்திருந்தாலும் ஒரு ரேசிங் டிஎன்ஏ இருக்குங்கிறத தாண்டி ஒரு பயங்கரமான பர்ஃபார்மன்ஸை காட்டும். ஸோ அதனாலேயே இந்த கார் ரொம்பவே பாப்புலர் ஆனிச்சு. கடைசியா உங்கள யாருக்காவது இந்த காரை பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லிட்டு போயிடுங்க. இந்த காரை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. அது மட்டும் இல்லாம எனி டைமும் கார்ஸை பத்தி பேசுற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட் நல்ல வீடியோல பார்ப்போம்.